அனைவருக்கும் வணக்கம். உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை தீபம் இப்போ நம்ம அந்த தீப திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோங்க. அதிலும் குறிப்பாக உச்ச நிகழ்வான மாலை மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த நிகழ்வுக்காக தான் நாம் இப்போ காத்துட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த திருவண்ணாமலை தீபத்திற்கு இந்த திருவிழா இப்போ என்ன நிலைமையில இருக்குது, மேலும் என்னென்ன நடவடிக்கைகள் நடந்துட்டுருக்கு, பரணி தீபம் எப்போது ஏற்றப்படுகிறது, இந்த நேரத்தில் நாம் எப்படி வழிபாடு செய்யணும், இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவிலே பார்க்க போகிறோங்க. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மகா திருவிழா அப்படின்னு கேட்டிங்கன்னா மகா உற்சவத்தில் 10வது நாளின் மாலை 6 மணிக்கு மலை மேலே மகா தீபம் ஏற்றப்படும். 2668 அடி அண்ணாமலை அந்த மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு காண்பதற்கு கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த காட்சி இருக்கும். மேலும் மகாதீப கொப்பரை இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது அண்ணாமலையாருக்கு அரோகரா, ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளையும் தடைகளையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாகவே இருக்குது, என் வாழ்க்கையில் ஒரு சொத்து பத்து சேர்த்த முடியல, கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாலாம் குழம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உலக பிரசித்தி பெற்ற சிவன் ஆலயங்களில் அக்னித்தலமாக ஈசனை மலையாக வீற்றிருக்கக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை திருத்தலம். இங்கு நடக்கக்கூடிய முக்கியமான உற்சவங்களில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீப திருவிழா. நவம்பர் 24ஆம் தேதி கொடியேற்றத்தோடு வெகு சிறப்பாக இந்த தீப திருவிழா தொடங்கியிருக்குங்க. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த மகா உற்சவத்தில் 10வது நாளின் மாலை 6 மணிக்கு மலை மேலே மகா தீபம் ஏற்றப்படும். மலை உச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமார் 2668 அடி அண்ணாமலையில் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த ஆண்டு பக்தர்கள் மலை ஏறுவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது முக்கியமாகவும் பார்க்கப்படுது. இது தொடர்பாக திருவண்ணாமலையில் என்ன தகவல்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா இப்படி வெகு சிறப்பாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் இந்த டிசம்பர் மாதம் வரக்கூடிய 3ஆம் தேதி அன்று அதிகாலையில் கோவிலில் பரணி தீபமும், மாலை கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய 2668 அடி அண்ணாமலையார் மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் தித்வா புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மிக கனமழை பொழிவதற்கான அலர்ட் விடப்பட்டிருக்கு. இதனால் புயல் எச்சரிக்கை மற்றும் வல்லுநர்களின் அறிக்கையின் அடிப்படையில் பாதுகாப்பு கருதி தற்போது பக்தர்கள் மலையேறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது ஒரு முக்கியமான தகவலாக இப்போது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாகவே திருவண்ணாமலை தீபத்தை நம்ம பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாவமும் ஒழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட பாவமும் ஒழிந்து அந்த கடவுளை அடையக்கூடிய ஒரு முக்தி நிலையை அடைவோம் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அந்த வகையில் இந்த திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்படக்கூடிய நேரத்தில் பக்தர்களுக்கு தடை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாதாரணமாகவே ஒரு குறிப்பிட்ட அளவு பக்தர்கள் மட்டும்தான் மலையில் ஏறுறதுக்கான ஒரு இது கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் இப்போ தடை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தீபத்தன்னைக்கு என்னென்ன தகவல்கள்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு பார்க்கணும். திருவண்ணாமலை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக, விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னா 5 நாட்கள் தீபங்கள் ஏற்றப்படுவதும், பொதுவாக முதல் நாளில் பரணி தீபம் ஏற்றப்படும். ஏன் அப்படின்னா பரணி காளிக்கு உரிய நாள் அப்படின்னும் அந்த நாளில் காளி தேவியை வழிபடக்கூடிய நோக்கத்தில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. அதே போல் அண்ணாமலையார் தீபமானது கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருவண்ணாமலையினுடைய உச்சியில் விளக்கேற்றப்படும். அதே சமயம் மக்கள் தங்களுடைய வீடுகளில் விளக்குகளை ஏற்றுவாங்க. இது சிவபெருமானை குறித்து கொண்டாடக்கூடிய விழா அப்படின்னு சொல்றதால அண்ணாமலையார் தீபம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக இந்த பரணி தீபமானது அண்ணாமலையார் கருவறையில் அதிகாலையிலேயே ஏற்றப்படும். அதன் பிறகு அர்த்த மண்டபத்தில் மேலே நாம் பார்த்த இந்த 5 தீபங்களும் ஏற்றப்படும். பரணி தீபம் கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் தீபம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த திருவண்ணாமலையை நீங்கள் சார்ந்தவங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது நீங்கள் இந்த தீப திருவிழாவை நேரில் பார்த்த ஒரு அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. திருவண்ணாமலையில் நம்ம பார்க்கும்போது கிரிவலம் இப்போது மழைப்பொழிவு இருந்தாலும் கூட அதை பொருட்படுத்தாது பக்தர்கள் இந்த கிரிவலம் வரக்கூடிய ஒரு நிகழ்வெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பிட்டு இந்த தீப திருவிழாவை காண்பதற்காகவே ஏராளமான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிவாங்க, லட்சக்கணக்கான பக்தர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுபோல் திருவண்ணாமலை தீபத்தை கண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு நன்மையும் நடக்கும் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குங்க. குறிப்பாக கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் வீதி உலாவும் நடைபெறும்.
63 நாயன்மார்கள் தங்களுடைய தோள்களில் சுமந்து மாடவீதிகளில் செல்ல அவர்களை தொடர்ந்து திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் ஆகியோர் வந்திருக்காங்க. பிறகு விநாயகரும் சந்திரசேகரரும் மாட வீதியில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்காங்க. மாட வீதிகளில் பக்தர்கள் தங்களுடைய வீடுகளின் அருகே சாமி வந்ததும் தேங்காய் உடைத்து கற்பூரம் ஏற்றி வழிபட்டிருக்காங்க. தொடர்ந்து இரவு 10 மணி அளவில் நடைபெற்ற உற்சவத்தில் பஞ்சமூர்த்திகளான விநாயகர், வள்ளி தெய்வானையோடு முருகன், உண்ணாமலை அம்மன் சமேத அருணாச்சலேஸ்வரர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் ஆகிய சாமிகள் வெள்ளி தேர், வெள்ளி இந்திர விமானம், வெள்ளி விமானங்களில் கோவிலில் மாடவீதியை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்திருக்காங்க. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. வெள்ளி தேரோட்டத்தையொட்டி திருவண்ணாமலை நகரத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேரோட்டம். இந்த தேரோட்டம் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வந்திருக்கு. காலையில விநாயகர் தேர் வடம் பிடித்து இழுக்கக்கூடிய நிகழ்ச்சி தொடங்கியது. முதல்ல விநாயகர் தேரும் அதை தொடர்ந்து முருகர் தேரும் வீதி உலா சென்றிருக்கு. ரெண்டு தேர்களும் ஒரு நிலைக்கு வந்ததும் பெரிய தேரான அருணாச்சலேஸ்வரரின் மகா ரதம் இழுக்கப்பட்டது. இதில் ஆண்கள் ஒரு பக்கமும் பெண்கள் ஒரு பக்கமும் வடம் பிடித்து தேர் இழுத்திருக்காங்க. பெரிய தேர் நிலைக்கு வந்ததும் இரவுல அம்மன் தேரோட்டம் நடைபெறுது. அம்மன் தேரை பெண்கள் மட்டுமே இழுப்பாங்க. இந்த தேரின் பின்னால சண்டிகேஸ்வரர் தேர் இழுக்கப்படும். சண்டிகேஸ்வரர் தேரை சிறுவர் சிறுமிகள் இழுப்பாங்க. காலை முதல் இரவு வரை தேரோட்டம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த தேரோட்டத்தை ஒட்டி திருவண்ணாமலையில் 5000த்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியில் பாதுகாவலர்கள் இருக்காங்க அப்படின்னும், புதன்கிழமை அதிகாலை கோவிலில் பரணி தீபமும் மாலையில் கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய மலை உச்சியில் மகாதீபமும் ஏற்றப்படக்கூடிய நிகழ்விற்காக பக்தர்கள் காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான வழிபாடுகளில் ஒன்று அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. தீபம் அப்படின்னு சொன்னாலே முதல்ல அண்ணாமலையாருக்கு ஏற்றப்படக்கூடிய அந்த தீபம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். 2000 ஆண்டுகளுக்கு மேலாக பழமை வாய்ந்தது அப்படின்னும் கார்த்திகை தீப வழிபாட்டிற்கு மண் அகல் விளக்குகளே அதிகமாக பயன்படுத்தப்படுது. பொதுவாக இனி வரக்கூடிய இந்த தீபங்களில் நம்ம வீடுகளில் மண் அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது தாங்க ரொம்ப நல்லது. மற்ற நாம் எந்த விளக்கு ஏற்றினாலும் சரி, இந்த மண் அகல் தீபம் ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் இந்த தீப திருநாள் அன்னைக்கு என்னென்ன வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்ளுவீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த திருவண்ணாமலைக்கு நேரடியாக சென்று வழிபட்டிருக்கீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இதே போல் இன்னும் திருவண்ணாமலைக்கு போகலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கும்போதே அண்ணாமலையாரை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. நிச்சயமாக அவர் உங்களை அழைப்பார் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் கார்த்திகை தீப திருவிழாவை பற்றியும் அந்த திருவிழாவில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகிறதோ அப்படிங்கிறத பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இது தொடர்ந்து இன்னும் கார்த்திகை தீப திருவிழாவை பற்றி நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. அதே போல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் ஆன்மீக தகவல்கள் மட்டும் இல்லாமல் ராசி பலன் இது போன்ற முக்கியமான பயனுள்ள தகவல்கள் நிறைய நம்மளுடைய சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.